கல்யாணம் ஆன உடனே உங்க ஃபர்ஸ்ட் அசைன்மெண்ட் என்ன தெரியுமா? ப்ராஜெக்ட். பொண்டாட்டியை திருத்துறது. நீங்க என்ன டீச்சரா? அவ என்ன ஆன்சர் ஷீட்டா? இருபத்தஞ்சு வருஷமா சொல்றேன், திருந்தவே மாட்டேங்கிறேன். நானும் தான் கேட்டுட்டு இருக்கிறேன், நீ சொல்றதை எப்ப நிறுத்தி திருந்துவேன்னு. அது இல்லை, நான் ஒரு வார்த்தை சொன்னேன்னா நீங்க ஆச்சரியப்பட்டு போயிருவீங்க. குரான், திருக்குரானில் ஒரு வார்த்தை வருகிறது. உங்கள் மனைவி காதுகளை, பைபிள் சொல்ற மாதிரி காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள். கேட்டுக்கொள்ளுங்கள் இந்த வார்த்தையை. உங்கள் மனைவி உங்கள் விலா எலும்பிலிருந்து உருவப்பட்டவள். விலா எலும்பு வளைவாகத்தான் இருக்கும். அதை நேராக்க முயற்சி செய்தார், அது உடைந்துவிடும். யாருக்காகவும் அழாதீங்க. உங்களை அன்பு செய்கின்றவர்கள் உங்களை அழவிட மாட்டார்கள். உங்களை அழ வைப்பவர்களாக அவர்கள் இருந்தால் அவர்களுக்காக அழ வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. சிம்பிள். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்றேன். நம்பிக்கை உடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஆயிரம் சாரி சொன்னாலும் குப்பையில தான். நம்பிக்கை உடைந்தால் உங்களுடைய மன்னிப்பு ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது.
டேய் இங்க வாடா, இந்த சம்பள கவரை உங்க அப்பா கிட்ட கொண்டே கொடு. கொடுக்க மாட்டியா? ஏண்டா? அப்பா உன்னை திட்டிக்கிட்டே இருந்தாருனா, அவ திட்டலனா நீ இந்த அளவுக்கு வளர்ந்துருப்பியா? நான் ஒரு உண்மையை சொல்லவா? அம்மா எப்பவுமே எங்க கூட தான் இருப்பாங்க, ஆனா அப்பா எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வெளியிலே இருப்பாங்க அப்படின்னு நீ சொல்றியே, அவர் ஏன் வெளியிலே இருக்காருன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தியா? கண்ணா, அவர் நம்ம கூட இல்லையே நினைச்சிட்டு நீ கவலைப்படுற. ஆனா அவர் வேலை வேலைன்னு போனதுனாலதான் நம்ம குடும்பத்தை நம்ம சந்தோஷமா ஓட்டிட்டு இருக்கோம். அவர் அன்பு முழுக்க நம்மளை சுத்தி தான்ப்பா இருக்கு. நம்ம சந்தோஷமா இருந்தாதான் அவரோட மனசும் சந்தோஷமா இருக்கும். நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும்னா நல்ல சாப்பாடு வேணும், நல்ல ட்ரெஸ் வேணும், நல்ல படிப்பு வேணும். இதுக்காக தான் அவர் ஒவ்வொரு நாளும் ஓயாம உழைச்சிட்டு இருக்காரு. கண்ணா, அவரோட இடத்துல இருந்து ஒரு நிமிஷம் நீ யோசிச்சு பாத்திருக்கியா? அவர் நேரத்துக்கு சாப்பிடறதுல, நேரத்துக்கு தூங்குறதுல, நம்ம சந்தோஷம் தான் முக்கியம் சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாரு. அவருக்கு ஒரு நேரம் உடம்பு முடியலனா கூட ரெஸ்ட் எடுக்காம ஓடுறாரு. இன்னைக்கு நீ இந்த நிலைமையில இருக்கிறீன்னா அதுக்கு காரணம் அவர் தான். இந்த சம்பள கவரை அவர்கிட்ட கொண்டே கொடுப்பா, அவர் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
உங்க குழந்தை எப்படி தெரியுமா பாருங்க, நான் என் பிள்ளை அப்படிதான் பாக்குறேன். தொண்ணூத்தி எட்டு வாங்கி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடணும். உங்ககிட்ட சொல்றேன், இந்த தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்கும்ல, அது என்ன பண்ணும் அப்படின்னா, உங்க பிரின்சிபல் மாதிரி நிறைய சம்பாதிக்கும், சம்பளம் சூப்பரா சம்பாதிக்கும். அடுத்த லெவல் நானு திறமசாலி, நிறைய எல்லாம் மார்க் வாங்க மாட்டேன், சுமாரா வாங்குவேன், பாஸ் பண்ணிடுவேன். ஆனா நல்லா பேசுவேன், டேலண்டட், ஸ்கில் பேஸ்ட், அவங்கள விட அதிகமா சம்பாதிப்பேன்.
தேர்ட் கேட்டகரி ஒன்னு இருக்குது, அது படிக்கவும் செய்யாது, எந்த திறமையும் இருக்காது. ஆனா அதுதான் இந்த ரெண்டு பேருக்கும் சம்பளத்தை கொடுக்கும். புரியுதா? Identify identify the basic skills. நிர்வாகிகளாக இருப்பார்கள், பிசினஸ் பீப்புளா இருப்பாங்க. கொண்டு போய் நீட்ல உட்கார வச்சிடாதீங்க. ஆனா நீட்ல உட்கார வைக்கிறவங்கள கூட்டிட்டு போய் பிசினஸ் பண்ண வச்சிடாதீங்க. உங்க குழந்தை.